சீமான் அவர்கள் ஒருமையில பேசுறாரு, மேடை நாகரிகமற்று பேசுறாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு நீங்க சொல்லக்கூடிய பதில்?
நான் நானும் அந்த கூட்டத்துக்கு போயிருந்தேன், வள்ளுவர் கோட்டத்தில் அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு. ஐயா, ஒன்று ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து சீமான் அசிங்கமாக இப்போ சொன்னேன் இல்லைங்களா, இந்த ஊழலுங்கள்லாம் மறைக்கிறதுக்கு, நீட்டு என்ன ஆச்சுன்னு கே கேள்வி கேட்கறவங்களுக்கு மறைக்கிறதுக்கு, இந்த பேராசிரியர் இது என்ன ஆச்சு, இருக்கிற எல்லா தமிழ்நாட்டினுடைய பிரச்சனையும் வந்து திசை திரும்பணும்னா அதுக்கு தேவைப்படுறவர் வந்து சகோதரர் சீமான் அவர்கள். அந்த தேவையை பயன்படுத்தின்னு அசிங்கமாக பேசுகிறாங்க. ஒன்னே அசிங்கமாக பேசலை, என்னுடைய அலைபேசி எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படின்னாரு. அது உண்மைதானே, அது எப்படி பேசுனாலும் அப்படி தானே பதிவாகும். ஆனால் இந்த ராஜாவோ இல்லை இவங்க சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியோ வெற்றி கொண்டானோ தீப்பொறி ஆறுமுகமோ ஏன் கருணாநிதியோ இவங்கெல்லாம் பேசுனதெல்லாம் பேச்சு பேசுனீங்கன்னா பொம்பளைங்க கூட்டத்தில் உட்கார முடியாது. வார்த்தைக்கு வார்த்தைக்கு அதாவது வந்து பெண்களை வந்து அந்த அளவுக்கு இழிவுபடுத்தி, அதுவும் ஜெயலலிதா அம்மாவை அந்த அளவுக்கு தீப்பொறி ஆறுமுகம்லாம் இழிவுபடுத்தி பேசுவாங்க, வெற்றி கொண்டான் இழிவுபடுத்தி பேசுவாங்க. இதெல்லாம் விடவா பேசிட்டாரு. என் என் அலைபேசியில் என்ன இருக்குன்றது வந்து சொல்றோம். ஆமா, என் அலைபேசியில கூட இது மாதிரி தான் இருக்கும். நான் என்ன பேசுறேனோ அதானே பதிவும், என்னோட உரிமை அப்படிதான். அதான் சொன்னாங்களா, வாடா போடான்றவங்ககிட்ட வாடா போடான்னு தான் பேசலாம். வந்து இங்க மறுபடி வந்த சென்னை பாஷை இது. ஆத்தா அம்மான்றது வந்து தப்பான வார்த்தையா மாற்றப்பட்டது. ஆத்தா அம்மான்றது வந்து இங்க வந்து சாதாரண வார்த்தைக்கு வார்த்தையை சொல்றது. ஆத்தா அம்மானா ரெண்டுமே தாய் தான். ஆத்தானாலும் தாய் தான், அம்மானாலும் தாய் தான். பேச்சு வாழ்க்கையில மாறின வார்த்தை. இதை போய் இன்னும் அசிங்கமா பேசிட்டார், மேடையில் அசிங்கமா பேசிட்டார் அப்படின்னு என்ன சொல்றாருன்னா, என்ன பதிவு பேசுறோமோ அது இருக்கும், அதை தான் நீங்க எடுத்து போட வேண்டியிருக்கும். இது மாதிரி துண்டு துண்டா கட் பண்ணி போடுறதெல்லாம் ஒரு பொழப்பா, மானங்கட்ட பொழப்ப ஏன் செய்றீங்கன்னு சொன்னார். இவங்க பேசுனதெல்லாம் விட வந்து இவர் பேசிட்டாரா. இப்போ இவங்களுக்கு தேவையா வந்து இருக்கிற எல்லாத்தையும் ஜால்ஜா தான் பண்ணிருக்கிறாங்க. முழுக்க முழுக்க இந்திய அரசியல்ல வந்து தமிழ்நாடு அரசியல் வந்து படு பாதாளத்துல போயினுக்குது. எப்படி போயினுக்குதுன்னா, இவங்க சொல்லுவாங்க பொருளாதாரத்துல வளர்ச்சி அடைச்சிட்டோம், திட்ட கமிஷனை வளர்ச்சி அடைஞ்சா, அதை எதுல வளர்ச்சி அடைஞ்சாலும் சரி கொலைக்காலமா மாத்தன்ட்டே நீங்க தான். அது மாறி போய் ரொம்ப கேவலமா போயிடுச்சு. ஒரு ஒருத்தர் அந்த இப்போ சமீபத்தில் நடந்த கொலையில கூட தினசரி ஒருத்தரை கைது பண்ணினுக்கிறாங்க. அப்பனா எந்த அளவுக்கு நீங்க அதை வேறுன்ற விட்டுறீங்க. அதனுடைய முக்கிய காரணமே இந்த திராவிட கட்சிகளுடைய ஆட்சி தான். இது கா காமராஜர் இருக்கிறப்ப இது மாதிரிலாம் இருந்ததா? இதை வளர்த்து விட்டதே நீங்க தான். இதெல்லாம் மறைக்கணும், உன்னை மறைக்கணும்னா உன்னை, அதாவது சின்ன கோடை மறைக்கணும்னா அதுக்கு மேல பெரிய கோடை போடுன்றதுக்காக வந்து இருக்கிற ஒரே ஒரு பேச்சு வந்து இப்போ வந்து பரவலா பரபரப்பா பேசப்பட வேண்டிய பேச்சு வந்து ஆஹ் ஆஹ் சகோதரர் சீமான் அவர்கள் இதை பேசிட்டார், இடும்பவனம் கார்த்திக் அதை பண்ணிட்டார் அப்படின்னு வந்து போயிட்டுங்க. இன்னைக்கு இருக்கிற பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு குழந்தைங்க கிட்ட கூட்டா கூட இந்த அரசை நடத்திட்டு போவோம். அவ்வளோ கேடுகட்ட அரசு ஆட்சி ஆட்சி நடக்குது. ஏன்னா ஒரு ரோடு சரியில்லை, ரோட்டுக்கு ரோட்டு பயணம் போட்டு காசை வாங்குறீங்க, ஆனா ரோடு ஒண்ணு கூட சரியில்லை. இதை எந்த நீதிபதியும் கேட்கறது இல்லை. ஏன்னா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ரோடுங்கள்லாம் அவ்வளவு கேவலமா இருக்குது. குழந்தைங்களை இட்டுன்னு போறாங்க, அப்படியே தவ தவன்னு விழுறாங்க, அந்த அளவுக்கு குண்டும் குழியுமா இருக்குது. ஒரு கமிஷன் அடிக்கிறதுக்காக ஒரு ரோட்டை மூணு வாட்டி நோண்டுவீங்க, மூணு வருஷத்துல மூணு வாட்டி நோண்டிக்கிறாங்க. எங்க எங்க இடத்துல மூணு வாட்டி நோண்டிக்கிறாங்க. இவ்வளவு கேவலமான ஆட்சி நடக்குது. இதெல்லாம் மடை மாற்றத்துக்காக இருக்கிற ஒரே ஒரு வழி வந்து சகோதரர் சீமான் மட்டும்தான்.
நீங்க திராவிடத்தை மட்டும்தான் கடுமையாக எதிர்க்கிறீங்க, ஆரியத்தை எதிர்க்கிற மாதிரியும் பிஜேபி எதிர்க்கிற மாதிரியும் தெரியல, முழுக்க முழுக்க ஆரிய எதிர்ப்பு இல்லை, திராவிட எதிர்ப்பு தான் இருக்குது. அப்போ இவர் திமுக தான் திட்டிட்டு இருக்காரு, ஆரியத்துக்கிட்ட பணம் வாங்கிட்டு பேசுறாரா அப்படின்றாங்க.
நீங்க கேட்கறது சரியான கேள்விதான். ஆரியத்துக்கு ஆரியத்துக்கும் திராவிட திராவிடத்துக்கும் திராவிடத்துக்கும் வேற வித்தியாசம் கிடையாது. ஏன்னா அதனுடைய குழந்தை தான் திராவிடம், ஆரியத்தினுடைய குழந்தை தான் திராவிடம். ஆனா ஆரியத்துக்கும் தமிழருக்கும் இருக்கிற பக்கம் வந்து இன்னைக்கு நான் நேற்று இல்லை, ஆயிரம் வருஷமா இருக்குது. அவங்க எந்த வகையில வந்தாலும் அந்த எந்த வகையில பந்தை போட்டாலும் அடிச்சு அவங்கள விரட்டிக்கினே இருக்கிறது ஒரே இனம் வந்து தமிழ் தான். இவங்க பூந்து புகுந்து கோயிலை கொள்ளை அடிச்சதை கூட இன்னைக்கு தடுக்கிற வகையில வீரத்தமிழ் முன்னணின்னு ஏற்படுத்தி அதை நம்முடைய மரபு சார்ந்த கலாச்சாரம் சார்ந்த பண்பாடு சார்ந்த விஷயங்களை செய்து இது தமிழனுடைய கலாச்சாரன்ற வேறு ஒன்றை செய்தது வந்து நாம் தமிழர் கட்சி தான் மட்டும்தான். இவங்க வந்து ராமர் அச்சம் கொடுப்பாங்க, திருப்பதிக்கும் போவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, வீட்டுல சாமியை கும்பிடுவாங்க, வெளியே வந்து தாலி மற்றவங்க தாலியெல்லாம் அரைப்பாங்க. இதுதான் வந்து திராவிடத்தினுடைய ஆட்சி. ஆக யாரு யாரு பிஜேபியினுடைய குரல்ன்றது வந்து மக்களுக்கு தெரியும். நாங்க பிஜேபி எதிர்க்கோமா கொள்ளமான்னு. முழுக்க முழுக்க திராவிடன்றது வந்து துரோகி, அது வந்து தவிர்க்க முடியாது. அந்த துரோகத்தை வேற இருக்காம தமிழை வளர்ச்சி பெற முடியாது. அதுக்கு தேவையான கட்டமைப்பை வந்து செய்து இவங்க இவங்களை எவ்வளவு சீக்கிரம் வீழ்த்தணுமோ வீழ்த்தணும். ஆனா இந்த பொது எதிரியை வீழ்த்துறதுக்கான வியூகத்தை வகுத்து இந்த பொது எதிரியான திமுகவை வீழ்த்துறது தான் வந்து முக்கியமான கடமையா இருக்கணும்.
வலைதளங்கள்ல அவங்க கேட்குற கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து பெண்களுக்கு முக்கியத்துவம் தர மாட்டீங்க அப்படின்னு சொல்லி முக்கியத்துவம் தர மாட்டீங்க, திமுக திட்டுறீங்க. ஆனால் உங்கள் கட்சியில் இருக்கிற பெண்களை நீங்கள் வந்து அவமதிக்கிறீங்க, அவங்கள வந்து வசைப்பாடுறீங்க அப்படின்லாம் பேசுகிறாங்க. நீங்கள் வசைப்பாடுறீங்களா பெண்களை?
இவங்களுக்கு என்னன்னா வந்து பெண்களை பத்தி இவங்க பொருளா தான் பாக்குறாங்க. திமுக காரங்க பொருளா பாக்குறத விட்டு இவங்களுக்கு வந்து பெண்களை பத்தி அப்படிதான் பேசுவாங்க. நாங்க எப்படின்னா வந்து உயிரா பாக்குறோம் பெண்களை. அதுக்குதான் எங்க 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 பசங்களையும் எங்க மனைவி இட்டுன்னு போறப்போ, அப்பா உங்க கட்சிக்கு வந்தா அப்படியே சுத்து போட்டு அப்படியே தம்பிங்க பாதுகாப்பா இட்டுன்னு வந்து விட்டுறாங்கப்பா. ஒரு கை போட மாட்டேங்குது, ஒரு இது பண்ண மாட்டேங்குது, அவ்வளவு பத்திரமா எடுத்துன்னு வந்து விடுறாங்க. அவ்வளவு பேர் மாநாட்டுல கூட வந்து அந்த அளவுக்கு ஒவ்வொரு பெண்களுக்கும் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் தராங்க. அந்த அளவுக்கு கடமை தவறாம அவ்வளவு நேர்மையா இருக்கிறாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருப்பா அப்படின்றாங்க. இதை வந்து நேரடியா அனுபவிச்சேன். இவங்க வந்து பொம்பளை பத்தி பேசுறாங்க. இங்க இருக்கிற பெண்களை பத்தி யாருன்னா ஒரு வார்த்தை கூட தவறா பேச முடியாது. உடனே அவர் காதுக்கு போயிடுச்சுன்னா பேசுறாங்க, திரைமறையில பேசுறான்னு காதுக்கு போயிடுச்சுனாவே கட்சியை விட்டு நிக்கிறாரு. அந்த அளவுக்கு கண்ணியமா கட்சியை வழிநடத்தினுக்கிற சீமானை வந்து பொம்பளைய தரக்குறைவா பேசிட்டாங்க. இவங்களுக்கு வேற வழியே இல்லை. சொன்னா இல்லைங்களா, இதுங்கெல்லாம் வாடகை வாங்க அஞ்சு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அப்படின்னு காசை வாங்கின்னு இதுங்க இதுங்களோட வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துறதுக்காக இது கொடுக்குற வாரியம் ஆஹ் எல்லாரையும் வாரியத்துல பிடிச்சி போட்டுருவானுங்க. தலைவராகவும் இது பேசுறியா உனக்கு ஒரு வாரியம் அப்படின்ற மாதிரி, அப்படின்னு பேசுறியா உனக்கு ஒரு டாக்டர் சீட்டு அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் கூலிக்கு மாறடிச்சு கூலிக்கு மாறடிச்சு இவனுங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா காசுக்கு விலைக்கு விலைக்கு வாங்கி நீ நாட்டையே குடிசாராக்கிட்டாங்க. அந்த வகையில தான் இவங்கெல்லாம் இந்த இந்த துடுப்புங்களாம்.
திமுக காரங்க வந்து நாம் தமிழர் கட்சியை பார்த்து கதறன்னு சொல்கிறாங்க.
அதே போல் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி வந்து திமுக காரங்க கதறன்றாங்க. உண்மையிலே வந்து யார் கதறது, யார் கதற வைக்கிறது?
அவங்க என்னதான் கோடி கோடியா செலவு பண்ணி ஐடி விங்க வச்சிருந்தாலும் ஒன்னும் நடக்க மாட்டேங்குது. ஏன்னா அது கூலிக்கு மாரடிக்கிற கும்பல். இங்க பாத்தீங்கன்னா எல்லா தம்பிகிட்ட ஒரு போன், ஒரு கைபேசி இருந்தா போதும், இவங்களை நார் நாரா கீழ்ச்சிடுறாங்க. ஏன்னா வந்து அறம் அறமும் நேர்மையும் அன்பும் இருக்கிற ஒரே இடம் வந்து நாம் தமிழ் கட்சி. இதனால வந்து காசுக்கெல்லாம் எதிர்பார்க்கறதில்ல. அதே நேரத்துல ஜெயிலு, கேஸு, கோர்ட்டு இதுக்கெல்லாம் வந்து கவலைப்படுறதில்ல. அதனால என்ன வேணா பேசிட்டு இவங்களை நார் நாரா கீழ்ச்சிட்டு போறதுக்கு ரெடி ஆகுறாங்க. அதனால வந்து இவங்க வந்து அலறுது யாருன்னு நீங்களே முடிவெடுத்துங்க. காசுக்கு வருவேன், காசுக்கு சோழ போறவன் அலறுவானா, கடமைக்காக நிக்கிறவன் அலறுவானான்னு வந்து நீங்களே முடிவு பண்ணீங்க. தங்கச்சி காளியம்மாளை பற்றி வந்து தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஏன்னா வந்து வடசென்னையில வந்து வேட்பாளர் நிற்கிறப்போ நான் நான் பேசுகிற அளவுக்கு பழகுற அளவுக்கு இருந்தோம், வேலையும் செய்தோம். காளியம்மாலாம் வந்து ஏதோ கட்சிக்கு வந்தோம், சேர்ந்தோம், பேச்சாளரானோம், இன்னைக்கு வந்து புகழின் உச்சியில் இருக்கோம், அண்ணனே வந்து பாராட்டுறாரு, சீமானே அவர் பா பாராட்டுறாரு அப்படின்ற மனநிலையில் இருக்கிறவங்க கிடையாது. அவங்க வந்து உக்கிரமான ஒரு போராளி, உக்கிரமான போராளி. எப்பயுமே போராளிக்கு என்ன இருக்குன்னா வந்து எதை இருந்தாலும் வந்து தன்மானத்தை இழக்க மாட்டாங்க, தன்மானத்தை இழக்க மாட்டாங்க. அதே நேரத்தில் இனமானத்தை இழக்க மாட்டாங்க. அவங்க முக்கியமாக வந்து வந்து அந்த மீனவர்களுடைய குமரலை வந்து கண்டு பொறுக்க முடியாம தான் வந்து ஏதாவது அவங்களுக்கு பண்ணணும்னா வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து அதனுடைய தாக்கம் தமிழக அரசியலில் வந்து எப்படி ஏற்படுத்தணும்னா அனைத்து மக்களும் விடுதலை பண்ணணும்னா நாம் தமிழர் கட்சிக்கு ஆட்சிக்கு வரணும் இந்த ஒரே ஒரு குறிக்கோளில் வந்தவங்க. காளியம்மாள் வந்து ஒரு மிகுந்த மன வலிமை மிக்க போராளி. அவர்கள் வந்து பேச்சில் மட்டும் இல்லை, செய் செயல்லையும் வந்து ஏதாவது ஒன்று தமிழ்நாட்டுக்கு நம்மளால நம்ம காலகட்டத்துக்குள்ள நடக்கணும்னு வந்து உக்கிரமாக போராடுறாங்க. பேருக்கு தகுந்த மாதிரி காளியம்மா தான் அவங்க.
ஊடகவியலாளர் ஃபெலிக்ஸ் வந்து சீமான் அவர்களை சந்திச்சிருக்காங்க.
ஜெரால்டு பிளிக்ஸ் வந்து சகோதரர் சீமான் அவர்களை சந்தித்தது வந்து ஒரு மரியாதை நிமித்தம் தான். எப்படின்னா வந்து இது இது மாதிரிலாம் நடந்திருக்கு அப்படின்ற தகவலை பரிமாறிக்கின்னு அதுக்கு ஆதரவு கொடுத்த அவங்களுக்கு வந்து நன்றி சொல்றதுக்காக கூறியிருக்கிறார். அவங்களுக்குள்ள வந்து அரசியலும் பேசியிருக்கலாம், அரசியலில் பேசியிருக்கலாம், வர வருங்காலத்தில் வந்து இது மாதிரி எடுத்துன்னு போனோன்ற மாதிரிலாம் வந்து ரெண்டு பேரும் கலந்து பேசியிருக்கலாம். ஏன்னா வந்து ரெண்டு பேருமே வந்து தீர்க்கமான அரசியல் தெரிஞ்சவங்க, சாதாரணமாக ஏதோ வேண்டாம் வெறுப்பாக போகிறவங்க கிடையாது. அதனால தீர்க்கமாக வந்து அரசியல் தெரிஞ்சவங்க, அதனால பேசியிருக்கலாம். ஆனால் சவுக்கு சங்கரோட வந்து ஜெரால்டு பிளிக்ஸை வந்து ஒப்பிட முடியாது. ஏன்னா இவர் வந்து ரொம்ப தெளிவானவர். அதனால வந்து சவுக்கு சங்கரும் இதே மாதிரி தான் பேசிட்டு போய் நம்மளை தாக்குனாரு, அதே மாதிரி ஜெரால்டு பிளிக்ஸும் தாக்குவாருன்றல இல்லை. சரியான மனிதன், சரியான இது, அதுக்கான ஆலோசனைகளை கூறுற அளவுக்கு வந்து ஜெரால்டு பிளிக்ஸுக்கு வந்து நான் அறிவு இருக்கு. அதனால வந்து அவரும் இவரும் பேசுனா நம்ம தமிழினத்துக்கு ஏதாவது நன்மை பயக்கின்றது தான் வந்து என்னுடைய கருத்து.
உங்களோட பொதுவான கருத்து.
என்னுடைய பொது பொதுவான கருத்துன்னா வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய இன்னைக்கு எழுச்சியான வளர்ச்சி வந்து இந்தியாவில் இருக்கிற அனைத்து கட்சிகளும் உற்று நோக்குறாங்க. காங்கிரஸ், பிஜேபி, மற்ற தேசிய அளவில் இருக்கிற கட்சிங்க எல்லாமே உற்று நோக்குறாங்க. இதனுடைய வளர்ச்சியை வந்து வேற விதமாக பார்க்குறாங்க. காசு கொடுக்காம ஒரு நபர் பேசுகிறப்போ வந்து ஒரு பத்தாயிரம் பேர் வந்து கூடுறாங்க. அது இந்த அளவுக்குலாம் இருக்குதுன்னா வந்து இது பெரும் எழுச்சியாக பார்க்குறாங்க. இது ஒரு சில நேரத்தில் தான் நடக்கும். அசாமில் வந்து கனப்பரிச்சத்தை ஆரம்பிக்கிறப்போ மா மாணவர்களுடைய அமைப்பு தொடங்குறப்போ அப்படி தான் பெரும் வீழ்ச்சியாக வந்தது. அதே மாதிரி ஜெயபிரகாஷ் நாராயணன் ஆரம்பிக்கிறப்போ அப்படி தான் வந்தது. அதே மாதிரி இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டிலன்னு பார்த்தீங்கன்னா தமிழர் நலனை குறிக்கோளாக வச்சு எல்லா மக்களும் வாழலாம், தமிழ் மட்டும் ஆளணுன்ற குறிக்கோளை வச்சு இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி வந்து அபரிமிதமாக இருக்குதுன்னு வந்து இந்திய அளவில் வந்து பா பார்க்குறாங்க. இது எப்படினாலும் மடை மாற்றி இழிவு சொல்லுக்கு உட்படுத்தி வீழ்த்தி விடணும் வந்து இங்கே திமுக வந்து தன்னுடைய பணபலத்தையும் ஆட்சி அதிகாரத்தையும் பயன்படுத்துகிறாங்க. இது எந்த காலத்திலையும் ஜெயிக்க போவதில்லை. நாம் தமிழர் கட்சி வென்றே தீரும். அதுக்கான முக்கியமான கட்டமைப்பை நம்ம ஏற்படுத்தி எல்லா இடத்துலையும் இவங்களுக்கு சவுக்கடி கொடுத்தோமா இவங்களை வீழ்த்துறது வந்து எளி எளிமையாக இருக்கும். அதே நேரத்தில் நம்ம வந்து பொது எதிரியாக வந்து வந்து திமுகவை வந்து கருதணும். இன்னைக்கு இருக்கிற ஒரே எதிரி காங்கிரஸ், பாஜக கூட நம்ம கூட்டணி போக முடியாது. அதே போல் தான் அவங்கெல்லாம் வந்து எதிரியாக இருந்தால் கூட திமுக துரோகி. அதனால வந்து பொது எதிரியாக நினச்சி வருங்காலத்தை திட்டமிடிச்சு இவங்களை வீழ்த்துறதுல முயற்சி எடுக்கணும்னு கேட்டுக்கொண்டு என்னுடைய உரைமளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.